ஒரு 3 டேர்ம்ஸ் கொடுத்துட்டு இதில் looks அப்படிங்கிறதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் ஃபஸ்ட் டைம் பாருங்கள், எனக்கு 3 லெட்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே 3 நம்பர்ஸ் இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு டேர்மையும் செகண்ட் டேர்மையும் கம்பேர் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ இதுலேயும் இன் அப்படின்னு ஒரு டேர்ம் இருக்கா? அதே மாதிரி இந்த செகண்ட் டேர்ம் பாருங்கள், இதுலேயும் இன் அப்படிங்கிற ஒரு டேர்ம் இருக்குது. அதே போல் இந்த சைடும் பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட் டேர்மில் பாருங்கள், எனக்கு 4ன்னு ஒரு டேர்ம் இருக்குது. செகண்ட் டேர்ம்லேயும் 4 இருக்குது. அப்போது இதுலேயும் இன் காமனாக இருக்குது, அதுலேயும் 4 காமனாக இருக்குது. அப்போ இன் ஈக்குவல் டு 4ன்னு எழுதிக்கணும். இப்போ இந்த ரெண்டாவதையும் மூணாவதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இதுலேயும் சி இருக்குது, இதுலேயும் சி இருக்குது. சரியா? ஸோ நான் அதை குறிச்சிக்கிறேன். அதே மாதிரி அந்த சைடும் நீங்கள் பார்க்கணும். அந்த நம்பர்ஸ் டேர்ம் இருக்குது பாருங்கள், அங்கேயும் பார்க்கணும். அங்கேயும் எது காமனாக இருக்குது? இதுலேயும் 6 இருக்குது, கீழே இருக்கிறதுலையும் 6 இருக்குது. அப்போ இதை பேஸ் பண்ணி சி ஈக்குவல் டு 6ன்னு எடுத்துக்கணும். இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு டேர்மையும் லாஸ்ட் டேர்மையும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட் டேர்ம்லேயும் ப்ளூ இருக்குது, லாஸ்ட் டேர்ம்லேயும் ப்ளூ இருக்கா? அப்போ அது ரெண்டையும் என்ன பண்ணிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேன். இதே போல் நம்பர்ஸ்லேயும் ஃபஸ்ட் டைமையும் லாஸ்ட் டைமையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம்லேயும் 8 இருக்குது, லாஸ்ட் டைம்லேயும் 8 இருக்குது. அப்போது ப்ளூ ஈக்குவல் டு என்னது, 8ன்னு எழுதிக்கலாமா? இப்போ எனக்கு லுக்ஸோட வேல்யூ தான் வேணும். இந்த டேர்மில் சியோட வேல்யூ 6ன்னும் ப்ளூவோட வேல்யூ 8ன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க. அப்போ பேலன்ஸ் இருக்கிறது 9 மட்டும்தான். அப்போ லுக்ஸோட வேல்யூ என்ன, 9 தான் ஆன்சர்.